Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா kattupakkam மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பூந்தமல்லியில் மெட்ரோ ட்ரெயின் வந்து ட்ரையல் வந்து போய்ட்டு ட்ரையல் ட்ரெயின் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்கமிங் மெட்ரோலேருந்து 1.5 to 1.7 kilometre வரும் இந்த ப்ராப்பர்ட்டி தான். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி ஒரு 30 ஃபீட் ரோடில் இருக்குது. 30 அடி ரோடு, 3 வீடு வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து புது வீடு கட்டிட்டு இருக்காங்க, பக்கத்து பக்கத்தில் கட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடு தான் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இது லைட்டிங்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கேட் ஒர்க் போயிட்டுருக்கு. 3 வில்லா பக்கத்து பக்கத்தில் கட்டியிருக்காங்க. South facing land area. Land வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங். லேண்டோட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட், 20க்கு 60 சைஸு. கேட் மட்டும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணணும். உள்ள இன்டீரியர் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு 2 கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 30 feet road, south facing land. வீட்டோட மெயின் டோர் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங். ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கார் பார்க் கொடுத்துருக்காங்க. 2 கார் பார்க் நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு 2 கார் பார்க் வேணும். 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் சில பேர் தான் 2 கார் பார்க் கொடுத்து கட்டுவாங்க. அதில் இவரும் ஒருத்தர். 2 கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு வந்து சம்பு போரும் வந்துடும். உள்ளே நம்ம போகலாம். நல்லா வந்து செட் பேக் வச்சு தான் வீடு கட்டிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்லா கேப் இருக்கும். நீங்கள் ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி கேப் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகலாம். 1200 square feet land area. Built up வந்து பார்த்தீங்கன்னா 2250 ஸ்கொயர் ஃபீட்டு. என்ட்ரன்ஸில் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. East facing entrance main door. உள்ளே நம்ம போகலாம். லைட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, கொஞ்சம் லைட்டிங் வந்து டல்லாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. உள்ளே வந்து ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலு. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. கபோர்ட் ஒர்க் தான், இன்டீரியர் ஒர்க் மட்டும் தான் பண்ணணும் உங்களுக்கு. அதுவும் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. நல்லா வந்து ஒரு பெரிய ஹாலு. ஹால்லேருந்து இன்னொரு ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் என்ன டைனிங் என்ன வச்சுக்கலாம். கிச்சன் பக்கத்தில் இந்த ஸ்பேஸில் வந்து டைனிங் வச்சுக்கலாம். ஓப்பன் கிச்சன், மாடலர் கிச்சன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பின்னாடி நல்ல செட் பேக்கு, அதுக்கப்புறம் வாஷ் ஏரியா பின்னாடி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. கீழே வந்து ஒரு bedroom with attach bathroom. Light பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டிங்லாம் பண்ணாலும் நல்லா வெளிச்சமாக இருக்கும் வீடு. கீழே வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் பூஜை ரூம் ஏதாவது நீங்கள் வந்து கபோர்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கேயோ இங்கேயோ இல்லை இந்த சைடில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த கேப் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ரெடிமேட் பூஜை கபோர்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மேலே போகலாம் நம்ம. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. மேலே வந்து 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள். மேலே போகலாம். மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க.
மேலே தான் ஒரு ஹால். இதில் ரெண்டு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ரோட் வியூ பால்கனியோட பெரிய பெட்ரூம், பெரிய பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. பாத்ரூம் நல்லா ஸ்பேசிஸ் தான். ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து வார்ட்ரோப் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல கேப் கொடுத்துருக்காங்க. ரோட் வியூ பால்கனி நல்லா வந்து ஒரு ரோட் வியூ பால்கனி. அடுத்த பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். இது வந்து அடுத்த பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம் நல்லா பெருசாக கொடுத்துருப்பாங்க. வார்ட்ரோப் ஸ்பேஸோடு நல்லா கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் வார்ட்ரோப் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வந்து இருக்குது நல்லா. ஃபால் சீலிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. மேலே வந்து ஓப்பன் டெரஸ், மேலே வாட்டர் டேங்கு, ஓப்பன் டெரஸு, அதுக்கப்புறம் வெதர் போர்ட் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஒரு கிரில் கேட் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ண மாதிரி ஒரு கிரில் கேட் வந்துடும். நிறைய வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சுற்றி வீடு தான் பார்க்கலாம் நீங்கள். மொத்தம் 3 வீடு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் எப்படினாலும் எடுத்துக்கலாம். மேலே ஒரு பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. மேலே ஒரு பாத்ரூம் இருக்குது. மேலே துணி காய போட்டு மேலே வந்து வாஷிங் மிஷின் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரு பர்கோலா மேலே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,75,00,000 ரூபா ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கும் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சேலை ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.